ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பீக்கங்காய் நம்ம வறுவல் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இப்போ வந்து பீக்கங்காய் வந்து ஒருத்தவங்களுக்கு தான் பண்ண போகிறேன். அதனால் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ முதல்ல தோல் சீவிக்கலாம். இப்போ தோல் எடுத்து வச்சாச்சு. இங்கே பாருங்கள், தோல் எடுத்து வச்சாச்சு. இதால் தோல் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது கட் பண்ணிக்கலாம். இப்போது கட் பண்ணியாச்சு. இப்போ தண்ணியிலேருந்து நம்ம அலசி வச்சுக்கலாம். நம்ம பீக்கங்காய் தாளிப்பு போட்டுக்கலாம். இந்த பீக்கங்காய் வறுவல் வந்து வெறும் ஈஸியானது, ஒரு அஞ்சு செகண்டில் பண்ணிடலாம். இது ரொம்ப சிம்பிளான பீக்கங்காய் வறுவல். எண்ணெய் ஊற்றிக்கலாம், போதும். இப்போ கடுகு போட்டுக்கலாம். அதுக்கடுத்து உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கடுத்து பீக்கங்காய் கட் பண்ணி வச்சு பீக்கங்காய் போட்டுக்கலாம். போட்டு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு, வதக்கிட்டு இருக்கணும். இப்போ உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. இந்த காய்க்கு கொஞ்சமாக உப்பு போடணும். உப்பு போட்டாச்சு. போட்டு இப்போ வதக்கலாம். இந்த காய்க்கு நம்ம தண்ணியை ஊற்ற தேவையில்ல. நம்ம காய்க்கு இதுக்கு தண்ணியே இல்லாத அதே தண்ணி விடும். பாருங்கள், தண்ணி விடுங்களா, சீக்கிரம் இது வெந்துடும், வதங்கிடும். இந்த டைமில் குழம்பு மிளகாய்த்தூள், எனக்கு அவ்வளோ காரம் போ ஒத்துக்காது, அதனால் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்குவோம் கொஞ்சமாக. குழம்பு மிளகாய்த்தூள் போட்ட அப்புறம் நல்லா வதக்கணும். நல்லா வதக்கியாச்சு. அந்த டைமில் தயிர் கொஞ்சமாக, தயிர் கெட்டியான தயிர் கொஞ்சம் போட்டுக்கலாம். தயிர் போட்டு செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பீக்கங்காவுக்கு. இது வந்து இந்த பீக்கங்காய் வந்து சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், சாதத்துக்கு, சாம்பாருக்கு, எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இது சப்பாத்திக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது தயிர் போட்டு சேர்த்தாச்சு. காரம் வந்து தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். நான் இவ்வளோ தான் போடுவேன் எனக்கு தேவையானது. இப்போது இது வதங்கின பிறகு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியதான். அவ்வளோதான் பீக்கங்காய் வறுவல். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சப்பாத்திக்கெலாம்.
பார்த்தீங்களா, சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சிங்களா? அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், பீக்கங்காய் வறுவல் ரெடி. ஆஃப் பண்ணிட வேண்டியதான், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் பீக்கங்காய் வறுவல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும், செம டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சாதத்துக்கு நல்லாயிருக்கும், ரசத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. Okay friends, bye.